ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் என்ன சமையல் செய்ய போகிறேன்னா, கொத்தமல்லி இலை சட்னி தான் வந்து செய்ய போகிறேன். அது வந்து எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பத்துலேயே எடுக்காமல் மறந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு, இருந்தாலும் இப்போ இருந்து வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி இலையில் சட்னி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி மறந்துட்டேன். சரி, இப்போ ஞாபகம் வந்துச்சு, டக்குன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்தேன். இது வந்து வதக்குனதுனால இப்படி சுருங்கிடுச்சு. நிறைய சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கிற அளவுக்கு தான் அந்த டேஸ்ட் இருக்கும். ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு இருபது டு முப்பது சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ரெண்டு பல், அப்புறமா வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து உருவி போட்டுட்டேன். அப்புறமா கடலைப்பருப்பு, அந்த கடுகுக்குள்ளே போடுற கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். சீரகம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன். குருமிளகு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு குருமிளகு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். புளி வந்து ஒரு புளி சின்னதாக சேர்த்துருக்கேன். அதாங்க பாருங்க, இதுவும் இன்னொரு துண்டு கிடக்கும். நல்லா புளிப்பு புளியாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இனிப்பாக இருந்தால் ஒரு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதாங்க பாருங்க, இந்த அளவு புளி சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் மட்டும் கொஞ்சமாக துருவி போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ஆனால் உப்பு போட்டு நம்ம ஆற வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். இது தாளிப்பெல்லாம் தேவையில்லை, சட்னி அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அரைச்சிட்டு. மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அரைப்பாங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் செய்யறதுக்கும் நான் ஒவ்வொரு ஒரு சிலர் வீட்டில் சாப்பிடும்போது டேஸ்ட் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், தக்காளி சட்னி மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட் கொடுக்காது. தப்பு சொல்ல வரல, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க செய்யறாங்க. தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்குவாங்கல்ல. அதனால நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அம்மாவை சாப்பிட்டு பார்க்க சொல்லி எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஓகே, ஆனால் எங்கள் அம்மா செஞ்சால் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த புதினா சட்னியாக இருந்தால் புதினா ஃப்ளேவர் நல்லா வரும், கொத்தமல்லி சட்னியாக இருந்தால் கொத்தமல்லி தழை ஃப்ளேவர் நல்லா வரும். நம்ம அரைச்சா கூட அந்த ஃப்ளேவர் வர்றதில்ல. அதுவும் முதல்ல ஆட்டுக்கல்ல அரைப்பாங்க, அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒன்று ரெண்டாக அரைப்பாங்க, நல்லா நைஸாக அரைக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நம்ம மிக்சியில் தானே அரைக்கிறோம். ஓகே, அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு டைம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கொத்தமல்லி இலை சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. அரைச்சிட்டேன். கொஞ்சமாக நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், காரம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது. காரம் மட்டும் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. எனக்கு வந்து இந்த மாதிரி துவையலெல்லாம் வந்து கா சட்னியெல்லாம் காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்களா இல்லை எப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மாவுக்கு வந்து பிடிக்காது, அதனால் அது ஒன்று தான் பிரச்சனை. மற்றபடி வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது. தேங்காயும் இஞ்சியும் போட்டு உப்பு அளவாக போட்டு அரைச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஏற்கனவே யாராவது செய்கிற மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.